Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் தலைவன் தலைவி. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல தலைப்பு வைத்த இயக்குனர் தயாரிப்பாளர் அவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா kuttyma tamil TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய தமிழ் படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்கள் தயாரிப்பாளர்கள் இங்கிலீஷ்ல தான் டைட்டில் வைக்கிறாங்க, தமிழ்ல வைக்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல தமிழ்ல தலைப்பு வைத்த இயக்குனர் தயாரிப்பாளருக்கு மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா தலைவன் தலைவி. படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துலாம். எழுத்து இயக்கம் பாண்டியராஜ். இவர் வந்து பாத்தீங்கன்னா பசங்க படம் எடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. நம்ம வீட்டு பிள்ளை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்களை இயக்கியிருக்காரு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி, நித்யா மேனன், rk suresh மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கதாநாயகனோட கேரக்டர் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஆகாச வீரன். கதாநாயகி வந்து பாத்தீங்கன்னா அரசி. கதாநாயகன் தான் அவர், அவங்க வந்து அரசி கிடையாது, பேரரசி அப்படிங்கிற மாதிரி மாத்துறாரு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா படத்தோட கதை எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, படம் போட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா மதுரையை காமிக்கிறாங்க. மதுரை காமிச்சோடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய வாய்ஸ் வருது. ஏன்னா மதுரை மண்ணின் மைந்தர், அவருடைய வாய்ஸ் தான் படத்துல வருது. மதுரையை பத்தி அவர் பேசுறாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி அவர்களுடைய வாய்ஸ், அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வாய்ஸ், அதுக்கப்புறம் அம்மா ஜெயலலிதா அம்மாவோட வாய்ஸ், அதுக்கப்புறம் தற்போதைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய வாய்ஸ். இவங்கெல்லாம் மதுரையை பத்தி பேசின அந்த வாய்ஸ் வந்து விஷுவல் இல்லாம இவங்களுடைய வாய்ஸ் மட்டும் வருது. அங்கதான் கதை ஆரம்பிக்குது. மேலூர் வளநாடு, மதுரை பக்கத்துல மேலூர்னு ஒரு ஊருக்கு, அது பக்கத்துல வளநாடு ஒரு கிராமம். இங்கதான் கதைக்களம் மாதிரி ஆரம்பிக்கிற மாதிரி படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போலான்னு சொல்லிட்டு டோல்கேட்டெல்லாம் தாண்டி வந்துகிட்டு இருக்காரு. காளி வெங்கட்டும் மைனா நந்தினியும் கோயிலுக்கு வராங்க. இதுக்கு முன்னாடி சீன் வந்து பாத்தீங்கன்னா யோகி பாபு அவர் மேலதான் இந்த படத்தோட கதையே ஓப்பன் ஆகுது. அவர் மேலதான் இந்த படமே முடியுது. அப்படி எடுத்திருக்காரு இயக்குனர். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருடன், அந்த கோயில்ல வந்து குறி கேட்டுட்டு போய் திருடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குலசாமி கோயில், ஒரு கருப்புசாமி மாதிரி ஒரு கோயிலுக்கு வந்து, முனியாண்டி சாமி மாதிரி ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க. அவர் குறி கேட்கிறாரு. பள்ளி வந்து குறி கொடுக்கல, அதனால அங்கேயே இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா நித்யா மேனன் அவங்க வந்து அதான் பேரரசி, அவங்க அப்பா அவங்க அம்மா குழந்தை மகிழினி அந்த குட்டி பாப்பா தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு மொட்டை எடுக்கிறாங்க. பிறந்த மொட்டை எடுக்கிறக்காக குலதெய்வம் கோயில், அதாவது தன்னோட வீட்டுக்காரோட குலதெய்வம் கோயிலுக்கு வர்றாங்க. வந்தவங்க சென்றாயனை வர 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 வச்சு மொட்டை எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க ஆகாசவரன் விஜய் சேதுபதி வந்துட்டாரு. அவங்க அம்மா தீபா சங்கர் அவங்களும் அங்கிருந்து வந்துட்டாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க தம்பிக்கு அவங்க அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. இப்படி இவங்க வந்த உடனே என் பிள்ளைக்கு எப்படி என்ன தகப்பங்கிட்ட சொல்லாம எப்படி மகளுக்கு மொட்டை எடுக்கலாம்னு சொல்லி இவர் சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. இப்படி இவங்களுக்குள்ள சண்டை நடக்குது. சண்டை நடந்தா இவங்க கேட்கறாங்க, அங்க காளி வெங்கட் வந்தவர் கேட்கிறாரு, என்னதான் அப்படி உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு கேட்ட உடனே இவங்க கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் வச்சு நடத்துறாங்க. விஜய் சேதுபதி ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. பரோட்டா கடை, பரோட்டா தான் ரொம்ப ஃபேமஸ் அவங்க ஊர்ல. இப்படி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல நித்யா மேனனை பொண்ணு பார்க்க போறாங்க. பொண்ணு பார்த்தவங்க இவருக்கு பிடிச்ச போது அப்படியே ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பரோட்டா பார்சல் கொடுத்து விடுறாங்க. இப்படியே போகும்போது இவங்க பரோட்டா சாப்பிட்டதுல இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கேரக்டராகவும் உங்களுக்கு பிடிச்சி போச்சு. ஹீரோயினுக்கு ஹீரோவை பிடிச்சதுனால கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு முழு சம்மதத்தோட இருக்கும்போது என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ரவுடி குடும்பம், விஜய் சேதுபதியோட குடும்பம் வந்து ரவுடி குடும்பம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஆப்போசிட் ஃபேமிலி சொன்ன உடனே rk Suresh அவர் என்ன பண்ணிடுறாரு, பொண்ணோட அண்ணன் வந்து அவனுக்கு கட்டி கொடுக்க வேணாம் நம்ம தங்கச்சி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் பேச்சை யாருமே கேட்காம வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அம்மா அப்பா போய் சமாதானம் ஆறாங்க. ஆனா மச்சினங்காரன் அவர் rk Suresh அவர் போய் சமாதானம் ஆகவே இல்லை. அவர் வந்து இப்படியே தான் இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் கொஞ்சமா கதை அங்க போயிட்டு போயிட்டு வருது. இவங்களுக்குள்ள எப்படி கல்யாணம் ஆச்சு, இவங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் எப்படி வந்துச்சு, எதுக்கு இவங்க பிரிவை சந்திச்சாங்க, 3 மாசமா இப்ப குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் 3 மாசமா எதுக்கு பிரிஞ்சிருக்காங்க, அந்த 3 மாசமா பிரியறதுக்கு அந்த பெரிய காரணம் என்ன, இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சண்டை வரும், அவங்க அங்கிருந்து இங்க வருவாங்க, இவர் வந்து திருப்பி கூட்டிட்டு போவாரு, மறுபடியும் சண்டை வரும், அங்கிருந்து அவங்க இங்க வருவாங்க, இவர் திருப்பி கூட்டிட்டு போவாரு. இந்த விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது. இந்த 3 மாச பிரிவு எதுக்கு? இப்ப இந்த கோயிலுக்கு வந்தவங்க பாப்பாவுக்கு நல்லபடியான பாதி மொட்டை எடுத்து அந்த முடியோடய பாப்பா இருக்கும் படம் ஃபுல்லாவே, மறுபடியும் முழுசா மொட்டை எடுத்தாங்களா இல்லையா, இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, இவங்களுக்குள்ள அப்படி என்னதான் அந்த 3 மாச பிரிவுக்கான காரணம், டைவர்ஸ் வேணும்னு கேட்கறாங்களா, அது நடந்துச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட தலைவன் தலைவி படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா காமெடி படம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸான கதையா இருந்தா கூட காமெடியாவே சொல்லியிருக்காரு பாண்டியராஜ் அவர்கள். அவருடைய பாணியிலேயே வந்து காமெடியா சொல்லியிருக்காரு. யோகி பாபு காமெடி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட காமெடி, மைனா நந்தினி, காளி வெங்கட்டு, அவங்க விஜய் சேதுபதியோட தம்பி கேரக்டர் சரவணன், பருத்திவீரன் சரவணன், தீபா வெங்கட், இவங்களுடைய காமெடி காட்சிகள், நித்யா மேனனுடைய அந்த நடிப்பு இந்த படத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை மகிழினி கேரக்டர் நேம, அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா சில காட்சிகள் அழுகுது, சில காட்சிகள்ல வந்து அப்பாவை அழகா ரசிக்குது, அப்பாவை பாக்குற சீன் ரசிக்குது, அப்புறம் அம்மாவை பாக்குது, அம்மான்னு கூப்பிடுது, அப்புறம் இவங்கெல்லாம் என்ன சண்டை போடுறாங்க இருந்து பாக்குது. இவங்க எல்லாரையும் விட அந்த குட்டி குழந்தை தான் வந்து பாத்தீங்கன்னா 2 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கதையில, 1.5 வயசா 2 வயசான்னு சரியா தெரியல, அந்த வயசை சொல்லலை அவங்க.
அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா அந்த எக்ஸ்பிரஷன்ஸை வந்து கொடுத்துருக்கு. சண்டை காட்சிகள் எல்லாரையும் பார்க்கறது, அப்புறம் அம்மா அப்பாவை பார்க்கறது, சின்ன வார்த்தைகள் பேசுறது, மாமாவை பார்க்கறது, அவங்க அப்பாயை பார்க்கறது, அவங்க தாத்தாவை பார்க்கறது, இந்த ரியாக்ஷன்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க அந்த குட்டி குழந்தை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் டக்கு டக்கு டக்குன்னு ட்ராவல் ஆகுது. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா காமெடியோட தான். படம் வந்து சீரியஸான கதையாக இருந்தால் கூட செகண்ட் ஹாஃப் நல்லா காமெடியோட போய் தான் ஒரு எண்டு கொடுத்துருக்காரு இயக்குனர். யோகி பாபுல ஆரம்பிச்ச படம் யோகி பாபு மேலேயே முடியுது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கணவனை பிரிஞ்சிருக்கிற மனைவி, மனைவியை பிரிஞ்சிருக்கிற கணவன் ரெண்டுமே ஒண்ணுதான். இவங்கெல்லாம் இந்த படத்தை போய் பார்க்கணும். அதாவது கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாமே ஃபேமிலியோட போய் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா இந்த படத்துக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது இந்த இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் வந்து என்ன சொல்ல வந்திருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது எந்த ஒரு பிரச்சனைக்குமே பேசி தீர்வு காணலாம். ஒரு 5 நிமிஷம் மனசு விட்டு பேசுனா தீர்வு காணலாம். எல்லா குடும்பத்துக்குள்ளயுமே பிரச்சனை இருக்கு. அதை வந்து மூணாவது மனுஷங்களை நம்ம வந்து உள்ள நுழைய விட்டோம் அப்படின்னா அது வந்து பெரிய விஷயமா போயிடும் அப்படிங்கிறத தான் காளி வெங்கட் மூலமாவே ஒரு சீன் சொல்லியிருப்பாரு. என் தங்கச்சி வந்து இந்த மாதிரி வீட்டுக்காரனை வந்து பிரிஞ்சு வந்தா, என் வீட்டுக்கு ஒரு மாசம் 2 மாசம் வந்தா, அவங்க சொந்தக்காரங்க ஒன்று சொன்னாங்க, எங்க சொந்தக்காரங்க ஒன்று சொல்லி இன்னைக்கு வாழா வெட்டியா வந்து என் தங்கச்சி வீட்டுல இருக்கா, அந்த மாதிரி நீங்க எதுவும் செஞ்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரியே ஒரு சீன் இருக்கு. அந்த மாதிரி அப்புறம் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்க, அப்புறம் வந்து மன வருத்தத்துல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கவங்க, ஏற்கனவே சொல்லிட்டு அந்த விஷயத்த, அவங்களாம் அந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும், சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சத்யஜோதி பிலிம்ஸ் தான் தயாரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஸ்வாசம் எவ்வளவு பெரிய ஹிட் ஆகி பணம் வந்துச்சோ அந்த மாதிரி இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பி சென்டர் சி சென்டர்ல பெரிய அளவுல ஆடியன்ஸ் வந்து குடும்பம் குடும்பமா வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. எந்த விதமான விரசமான காட்சிகளும் இந்த படத்துல இல்லை. படம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருடைய ஞாபகங்கள் வந்தது. ஒரு சிலருடைய நிறைய பேர் பார்த்துருக்கோம்ல, அவங்களெல்லாம் அவங்களுடைய ஞாபகங்கள்லாம் எனக்கு வந்துட்டு போச்சு. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா எல்லா மக்களுக்கும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமா இருக்கு. அதாவது சிட்டிலேயே பிறந்து சிட்டிலேயே வளர்ந்தவங்களுக்கு சிலருக்கு வேணா அந்த படம் வந்து கனெக்ட் ஆகாம இருக்கலாம். பி சென்டர் சி சென்டர் ஆடியன்ஸுக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், திருச்சியிலேருந்து இங்க சென்னை வந்து செட்டில் ஆனவங்களாம் கண்டிப்பா இந்த படம் வந்து பிடிக்கும். எல்லாருமே தியேட்டர்ல போய் இந்த படத்தை பாருங்க, ஃபேமிலியோட பாருங்க. அதாவது கணவன் மனைவி குழந்தைங்க தாத்தா பாட்டி மாமனார் மாமியார் எல்லாருமே ஒரு ஃபேமிலினா ஒரு 5 பேர் 6 பேர் 7 பேர் 8 பேர் 10 பேர் கூட போய் பார்க்கலாம். ஏன்னா அப்படியெல்லாம் பார்த்தாதான் எல்லாத்தையுமே இந்த படத்துல வந்து பேலன்ஸ் பண்ணி தான் வந்து திரைக்கதை பண்ணியிருக்காரு இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள். யாரையுமே குறை சொல்லல, அவர் எல்லா பக்கமும் நடக்கக்கூடிய விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. படம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த தலைவன் தலைவி வெற்றி வாகை சூடி விட்டார்கள். நான் சொன்ன இந்த திரை விமர்சனம், தலைவன் தலைவி படத்தோட திரை விமர்சனம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.